உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரம் அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் அதிகபட்ச பலனை எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த மந்திரத்தால் அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதில் சிறிதும் ஐயப்பாடு இல்லை. மேலும் கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், திருவாரூரில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சர்க்கரை பிள்ளையார் உள்ளார். திருமண தடை உள்ளவர்கள் இங்கு நூத்தி எட்டு தீபம் ஏற்றி வழிபடுவது பரிகாரமாக உள்ளது. அன்பர்கள் நினைவு கூர்ந்து இதை கடைபிடித்து கணபதியை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை புதன்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி பன்னிரெண்டாவது நாள். திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள் சப்தாவரணம். சோழவந்தான் ஜனக மாரியம்மன் மஞ்சள் நீராட்டு விழா. திருத்தணிமுருகன் பால் அபிஷேக். ம.பொ.சி பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. திதி பஞ்சமி இரவு பதினொன்னு பதினொன்னு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம் மாலை மூன்று முப்பது வரை. யோகம் மரண சித்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நா.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைய ஜோதிட சிறு குறிப்பு என்ற அருமையான பகுதியிலே நிறைய அன்பர்கள் கேட்டு கொண்ட கொண்டதற்கு இணங்க இந்த ஒரு புதிய அத்தியாயத்தை நாங்கள் தினப்பலனோடு இணைத்திருக்கின்றோம். நிச்சயமாக அன்பர்களுக்கு இது உதவி செய்யும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது லக்கணத்தை தான் முதலில் பார்க்க வேண்டும். லக்கணம் எப்படி இருக்கிறது, லக்னாதிபதி எப்படி இருக்கின்றார், என்ன லக்கணம், அவர் தீயவர்களோடு சேர்ந்து இருக்கின்றாரா நல்லவர்களோடு சேர்ந்து இருக்கின்றாரா, பலம் பொருந்திய நிலையில் இருக்கின்றாரா பலவீனமான நிலையில் இருக்கின்றாரா, அவரை நற்கோள்கள் பார்க்கின்றனவா தீய கோள்கள் பார்க்கின்றனவா, அவர் எப்படியெல்லாம் இருக்கிறார் என்பதை முதலிலே நாம் கணக்கீடு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு குடும்பத்தில் நுழைந்தால் அந்த குடும்ப தலைவன் தலைவியை பார்த்து விட்டுதான் குடும்பத்தின் அழகை நாம் பார்க்க முடியும். அதுபோல லக்னத்திலே சுபர் கிரகங்கள் இருந்தால் அது ஒரு வகையான பலன், அசுப கிரகங்கள் இருந்தால் அது இன்னொரு வகையான பலன். லக்னத்திலே ஒரு சிலருக்கு சுக்கிரன் இருக்கிறது என்றால் ஜாதகர் அழகாக இருப்பார், கலை நயத்தோடு இருப்பார், எதனையும் ரசிப்பார், ஜாதகம் இனிமையானதாகவே இருக்கும். A thing of beauty is joy for ever என்று கீட்ஸ் சொல்வது போல அழகை அணு அணுவாக எப்படி ஆறாம் எண்காரர்கள் ரசிக்கின்றார்கள், ஆறில் பதினைந்தில் இருபத்தி நாலில் பிறந்தவர், அதுபோல லக்னத்திலே புதன் இருக்க பிறந்தவர்கள் ஜோதிடத்தில் நிபுணத்துவம் வாய்ந்தவராக இருப்பார். எதையும் கணக்கிட்டு தான் செய்வார். இயற்கையிலே நுண் அறிவு படைத்தவர், நுணுக்கமான அந்த ஜோதிட நிபுணத்துவம் இயற்கையிலே இவருக்கு இருக்கும். நல்ல கல்வியாளராக இருப்பார். லக்னத்திலே குரு இருக்க பிறந்தவர்கள் ஜாதகர் நீதி நெறிகளை எப்பொழுதும் மற்றவர்களுக்கு சொல்லி கொண்டிருப்பார், வழி காட்டி கொண்டிருப்பார், ஆலோசனை வழங்குவார்.
லக்னத்திலே சூரியன் இருக்க பிறந்தவர்கள் முதன்மை வகிக்கும் தன்மையை பெற்றவர். எதிலும் முதன்மை, எதிலும் முன்னுரிமை, எதிலும் வழிகாட்டும் தலைமை பண்பு, மேலும் மற்றவர்களை வழி நடத்தி செல்வதில் இயற்கையான தலைமை குணம் இவரிடம் இருக்கும். இப்படிப்பட்ட லக்னத்தில் அமர்ந்த கிரகங்கள், லக்னத்தின் தன்மை என்பதை எல்லாம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினத்திலிருந்து தொடர்ந்து பார்ப்போம். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பின் கீழ் நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், ஜூலை மாதத்திலே சுக்கிரனால் உருவாகும் இரட்டை பம்பர் ஆஃபர் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள் இந்த பதிவிலே நாம் காணலாம். ஜூலை மாதத்திலே சுக்கிரன் இரு முறை பெயர்ச்சியாக உள்ளார். ஒன்று ஜூலை ஏழாம் தேதி சுக்கிரன் கடக ராசிக்கும், இன்னொன்று முப்பத்தி ஒன்னாம் தேதி ஜூலை சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளார். இதனால் இரட்டை அதிர்ஷ்டத்தையும் பலன்களையும் வாரி வழங்க உள்ளார். ஜூலை மாதத்திலே பல கிரகங்களின் பெயர்ச்சி, அதில் சுக்கிர பகவான் இரண்டு முறை பெயர்ச்சியாக உள்ளது. mithunam மற்றும் கடக ராசி சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்ற அந்த காலகட்டத்திலே இரண்டு மடங்கு அதிர்ஷ்ட பலனை வாரி வழங்க உள்ளார். சுக்கிரனின் அற்புத அமைப்பால் காதலில் இனிமையான பலனும் சொத்து சேர்க்கையும் உண்டாகும். அப்படிப்பட்ட நற்பலன்களை பெற உள்ள ராசிகளை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிர பகவானின் அமைப்பானது பதவி உயர்வை பெற்றுத்தரும். நீங்கள் முன்னெடுக்கும் வேலையில் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் லாபம் கிடைக்கும். சொத்து வாங்குவதற்கு ஏற்ற காலமாய் இருக்கும். உங்கள் வேலையில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். புதிய வருமானத்திற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள். அடுத்தது கடகராசி. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு ஜூலை மாத லாபஸ்தானத்திலே சுக்கிரன் அமர்வதால் பல வகையில் லாபத்தை பெற்றுத்தரும். உங்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நிதி நிலை முன்னேற்றத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழல் உண்டாகும். அடுத்தது thulam ராசி. thulam ராசியை சேர்ந்தவர்கள் ஜூலை மாதத்திலே சுக்கிரனின் அமைப்பாளர் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். பங்கு சந்தை முதலீடுகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள்.
புதிய முதலீடுகளை ஆராய்ந்து செய்ய நல்ல லாபம் கிடைக்கும். சொத்துக்கள் சேரும். காதல் வாழ்க்கையிலே துணையின் அன்பும் புரிதலும் சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்புள்ளது. இப்படிப்பட்ட அருமையான கோச்சார பதிவுகளை மற்றும் ஜோதிட சிறு குறிப்பை பெற்ற நீங்கள் அனைவரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்றால் அதில் ஒரு சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இதுவரையில் பொது பலனை பார்த்த நாம் இப்பொழுது ஒருவருடைய தனிப்பட்ட ஜோதிட பலன், தனிப்பட்ட எஞ்சோதிட பலன், தனிப்பட்ட வாஸ்து ரீதியான பலாபலன்களை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதி பன்னிரண்டு ராசிகளுடைய புது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்று கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றிவிட இப்பகலுக்கு மேல் முக்கியமான முடிவுகளை எதையும் இன்று எடுக்க வேண்டாம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே காணப்படும். உங்கள் முயற்சிகளுக்கு பங்குதாரர்களின் ஆதரவு கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் முக்கிய முடிவுகளை எதையும் இன்று எடுக்க வேண்டாம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் வழக்கம் போல் காணப்படும். உங்கள் முயற்சிகளுக்கு பங்குதாரர்களின் ஆதரவு கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எல்லாமே இருந்து அனுபவிக்க முடியாத நிலை சிலருக்கு இருக்கலாம். எனினும் கவலை கொள்ளாதீர்கள். இது தற்காலிக பலனே. திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சு வார்த்தைகளில் அலைச்சல் ஏற்படலாம். எனினும் இறுதியில் எல்லாம் இனிதாக நடந்தேறும். அதனால் கவலை வேண்டாம். தொழிலை விருத்தி செய்யும் எண்ணத்தை மட்டும் சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது. பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க பெறும். சொந்த பந்தங்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிக்கலாம்.
நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எல்லாமே இருந்து அனுபவிக்க முடியாத நிலை சிலருக்கு இருக்கலாம். எனினும் கவலை கொள்ளாது, இது தற்காலிக பலனே. திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சல் ஏற்படலாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இறுதியில் எல்லாமே இனிதாக நடந்தேறும். அதனால் கவலை வேண்டாம். தொழிலை விருத்தி செய்யும் எண்ணத்தை மட்டும் சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, குறிப்பாக பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சொந்த பந்தங்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிக்கார். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். சகோதர வகையிலே எதிர்பார்க்கும் காரியங்கள் முடிவதில் தாமதம் உண்டாகும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். வாழ்க்கை துணையால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இருக்கும். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். சகோதர வகையிலே எதிர்பார்க்கும் காரியங்கள் முடிவதிலே தாமதம் உண்டு. சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இருக்கும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் இந்த தினத்திலே மௌனியாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது குறிப்பாக கவன சிதறலின்றி முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி வர கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் தீட்சணை அவர்களை தாக்காது. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். போட்டிகளை சமாளித்து இறுதியிலே லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் வேலை பளு அதிகரித்தாலும் கூட திறமையை கையாண்டு முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்திலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் விழிப்புணர்வு தேவை. குடும்பத்தில் அந்நிய நபர்கள் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். குடும்ப விவகாரங்களை அந்நிய நபரிடம் பகிராதீர்கள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போட்டிகளை சமாளித்து இறுதியிலே லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல், வேலை பளு அதிகரித்தாலும் கூட திறமைகளை கையாண்டு முடிப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் விழிப்புணர்வு தேவை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் அந்நிய நபர்களின் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். குடும்ப விவகாரங்களில் அந்நிய நபரிடம் பகிராதீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் அதி சிக்கனமாக இருக்க வேண்டும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சல் தரலாம். எனினும் இறுதியில் நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரம் செய்வோர் கூட்டாளியோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவீர்கள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் அதி சிக்கனமாக இருந்து கொள்ளுங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தரலாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எல்லாமே நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரம் செய்வோர் கூட்டாளியோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதையும் எந்த சோதனையும் சாதனையாக மாற்றுகின்ற வல்லமை உடையவர்களாக இன்றைய தினத்திலே திகழ்வார்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். எனினும் இறுதியில் எதையும் சமாளித்து வெற்றி நடை போடுவீர்கள். அதனால் கவலை வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். தாயாரின் உடல்நிலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். எனினும் இறுதியில் எதையும் சமாளித்து வெற்றி நடை போடுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்தவித கவலையும் பட வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல் நிலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளவும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சிறப்பான நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவதை குறித்து யோசிப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்.
கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சிறப்பான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார்கள். உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் சமாளிக்க முடியாதபடி வேலை பளு அதிகரித்து காணப்படும். புதிதாக அறிமுகமாகும் நபரிடம் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். தாயாரின் உடல்நிலையை கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் சோர்வு, அசதி சிலருக்கு தென்படும். சில திடீர் பயணங்களை கூட மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைக்க தாமதமாகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட போட்டிகளை சமாளித்து நீங்கள் முன்னுக்கு வர வேண்டியது இருக்கும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் ஓரளவு உங்களுக்கு நன்மையை செய்யும். முடிந்த வரையில் பெரிய தொகைகள் முதலீடும் செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். தலைமையின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். விவசாயிகள் எதிர்பார்க்கும் லாபத்தை பெற கூடுதல் முயற்சி மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். பெண்கள் நகை, ஆபரணங்கள் அல்லது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். பிள்ளைகளின் உடல் நிலையிலே அதிக கவலைப்படும் நாளாக இது இருக்கும். நட்சத்திர பலன்கள்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் சமாளிக்க முடியாதபடி வேலை பளு அதிகரித்து காணப்படும். புதிதாக அறிமுகமாகும் நபரிடம் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். தாயாரின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு, அசதி சிலருக்கு தென்படும். சிலருக்கு திடீர் பயணங்களை கூட மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைக்க தாமதமாகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட போட்டிகளை சமாளித்து நீங்கள் முன்னுக்கு வர வேண்டியது இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் கூட ஓரளவு உங்களுக்கு நன்மை செய்யும். முடிந்தவரையில் பெரிய தொகையில் முதலீடு செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். தலைமையின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். விவசாயிகள் எதிர்பார்க்கும் லாபத்தை பெற கூடுதல் முயற்சி மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். பெண்கள் நகை, ஆபரணங்கள் அல்லது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் உடல் நிலையில் கூட அதிக கவனம், அதிக கவலைப்பட வேண்டிய நாளாக இது இருக்கும் என்பதால் மிகவும் கவனம் தேவை. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகளால் செலவு ஏற்படக்கூடும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். மாலையில் உறவினர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளை சக பணியாளர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலமாக உள்ளத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கும். மாலையில் உறவினர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளை சக பணியாளர்கள் உதவுவார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் உள்ளத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.